மாமா வந்துட்டாரு வந்துட்டாரு.
அடிமையாய்க் கிடக்க இணங்காமல் வணங்காமல் தலை நிமிர்ந்த வன்னி மண் வலி சுமந்து இடம் பெயர்ந்த 2009. அதன் காற்று வெளியெங்கும் பாஸ்பரஸ் வாடை.
பசிக்குதுமா, மாமா எப்போ வருவாங்க? அம்மா அம்மா அம்மா, மாமா எப்பம்மா வருவாங்க? மாமா வந்துட்டார்.
மாமா வந்துட்டார்.
பிள்ளைகள் மன்னிச்சு கொள்ளுங்கோ, மாமா நான் நாளைக்கு சரியான நேரத்துக்கு வந்துடுவேன். நான் இந்த பங்கரில் எத்தனை பேர் இருக்கிறோம்?
7 பிள்ளைகள் இருக்கினாம்.
ஓ மாமா.
நிதானம் நிதானம், பொறுமையா குடிங்கோ. நீங்கள் குடிச்சு முடிக்க மட்டும் மாமா இங்கே தான் இருப்பேன். நான் இதை தம்பிகிட்ட கொடுத்துருவோம். குடியப்போ என்னப்போ? ஆ ஆ அப்படித்தான்.
இவ்வளவு கரைச்சலுக்குள்ளையும் எங்கட பிள்ளைகளுக்கு எடுத்துக்கொண்டு வர்றீர்கள். உங்களுக்குத்தான் கஷ்டம்.
இதால் எங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது? பிள்ளைகளோட முகத்தை பார்த்தா கஷ்டமெல்லாம் பறந்து போயிடும். எங்களோட பிள்ளைகளுக்கு ஐநா கொடுக்கும் உணவை கூட அரசு தடுக்குது. ஆனால் பிள்ளைகள் பசியால் வாடுவதை இயக்கம் பார்த்து கொண்டிருக்காது. அதனால்தான் பங்கர் பங்கரா பார்த்து நாங்கள் உணவு கொடுத்து கொண்டு வரோம்.
உங்களோட பேர் என்ன? உங்களை பார்க்கக்குள்ள என் மகன் மாதிரியே இருக்கிறீங்க, அதான் கேட்டேன்.
அவரோட பேர் என்ன?
செல்வம்.
அப்போ எந்த பேரையும் செல்வமண்டே வச்சுக்கொள்ளுங்கோ, சரியோ? எங்கட அம்மாவும் உங்களை போலத்தான் வடிவா இருப்பா, பகடி இல்லை. சரி, நான் கிளம்புறேன். நான் இப்போ மாமா நான் போயிட்டு வாரேன். எல்லாரும் கவனமா இருங்கோ,
டாடா மாமா.
வெளியிலெல்லாம் எட்டி பார்க்கக்கூடாது, என்ன கவனம்.
ஓ மாமா.
ஓ மாமா.
பாட்டி.
பொரடி பிள்ளை.
அம்மா கிவீர்.
எந்த பேரையும் செல்வம் மண்டே வச்சுக்கொள்ளுங்க. சரியோ? சரியோ? சரியோ?
மாமா வந்துட்டாரு, மாமா வந்துட்டாரு, மாமா வந்துட்டாரு, மாமா வந்துட்டாரு, வந்துட்டாரு.
மாமா வந்துட்டாரு, மாமா வந்துட்டார்.
பிள்ளைகள் உங்கள்கிட்ட தான். இந்த பங்கருக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கினாம்?
7 பிள்ளைகள்.
பார்த்து கோப்பையை சரி அப்படிங்க.
தம்பி செல்வம் வரலையோ?
நேற்று செல்லடியில் செத்தவர் பேர் செல்வமோ? கஞ்சி வேறு ஆறி போச்சு என்ன?
இல்ல மாமா, நல்லா இருக்கு.
பிள்ளைகள் பசியால் வாடுவதை இயக்கம் பார்த்து கொண்டிருக்காது.
அப்ப மாமா போயிட்டு வர்றேன், பத்திரமா இருங்கோ.
மாமா டாடா டாடா மாமா, டாடா மாமா.
ஆ, பங்கருக்குள்ளேயே இருங்கோ, கவனம்.
ஓ மாமா.
விண்ணில் கருத்தரித்தும்
மாமா மாமா.
மேகம் மண்ணில் பிரசவிக்கும்.
இந்த பங்கருக்குள்ள எத்தனை பிள்ளைகள் இருக்கிறீங்க?
5.
இந்த பங்கில் எத்தனை பேர் இருக்கிறோம்? மாமாக்கு சொல்லுங்க.
இந்த பங்கருக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கினாம்?
இந்த பங்கருக்குள்ள எத்தனை பிள்ளைகள் இருக்கிறீங்க?
வெளியிலெல்லாம் எட்டி பார்க்க கூடாது, என்ன கவனம்.
ஆ, பங்கருக்குள்ளேயே இருங்கோ.
தன் உருவை தான் உருக்கி
அப்போ எந்த பேரையும் செல்வமண்டே வச்சுக்கொள்ளுங்க, சரியோ?
தன் உருவை தான் உருக்கி உயிர் செழிக்க உயிர் கொடுக்கும்.
நேற்று செல்லடியில செத்தவர் பேர் செல்வமோ?
மண்ணை நனைத்து உயர் மனிதம் தழைப்பதற்கு, மண்ணை நனைத்து உயர் மனிதம் தழைப்பதற்கு, மண்ணில் மறைந்து வீடு இது மழை நடத்தும் பாடம். மண்ணில் மறைந்து வீடு இது மழை நடத்தும் பாடம். மாற்று குறையாத மாவீரர் மூச்சொலி கேட்கும் திசையெல்லாம் கீதம். விடுதலையின் வேதம் கீதம், விடுதலையின் வேதம்.